குழந்தை வந்து பிறந்த போது அவ பேரானந்தம் கொண்டல்லவா, அவ வாரி மெல்ல தான் எடுத்து அவள் வாய் நிறைய முத்தமிட்டாள்.
எடுத்து முத்தமிட்டா
அவ சேர்த்து மெல்ல தான் எடுத்து ஏ சிவகாமி பிள்ளைக்கு செவிட்டோடு முத்தமிட்டாள்.
நான் எடுத்து ஆமியா அடே முத்தமிட்டா ஏ தான் எடுத்து.
அவள் பெண் குழந்தை வந்து பிறந்ததென்று பேரானந்தம் கொண்டு வாரி எடுத்தால் வாய் நிறைய முத்தமிட்டாள்.
ஆமையா முத்தமிட்டால்.
சேர்த்து எடுத்து பிள்ளைக்கு செவிட்டோடு முத்தமிட்டு, அடேங்கப்பா ஆண்டவே நம்ம சொன்ன மாதிரி அடுத்த வருஷத்திலேயே நமக்கு அழகான ஒரு பொட்டை பிள்ளைய கொடுத்திருக்காரு அப்படின்னு சந்தோஷப்பட்டு வாரி எடுத்தால் வாய் நிறைய முத்தமிட்டார்.
ஆமையா என்ன ஆ கொடுத்திருக்காரு. சரிதானே? ஆமையா
கோரி எடுத்து கோடி லட்சம் முத்தமிட்டு, அதாவது பெண் குழந்தை பிறந்திருக்குன்னா சாதாரணமா பிறக்கல, லட்சுமி கடாட்சமாக சக்தியினுடைய திரு அவதாரமாக பார்வதியே வந்து பிள்ளையாக பிறப்பதை போல சக்தியினுடைய அம்சத்திலே இந்த பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
முத்தமிட்டு என்ன எப்படி பிறந்திருக்கு? அவதாரமாக. ஆமையா ஆமா
தெய்வ குழந்தையா வந்து பிறந்திருக்குன்னா அம்மையப்பன் ஆலயத்துல போய் மண்டி போட்டு மடிப்பிச்சையா கேட்ட பிள்ளை.
சரிதான். ஆமையா
அப்போ இந்த சக்தியினுடைய திரு அவதார அவதாரத்திலே சக்தியே வந்து பிறந்ததை போல பெண் குழந்தை பிறந்திருக்க, பெண் குழந்தை இருக்கக்கூடிய அழகை பார்த்தா செக்க நல்ல சிவப்பழகியே, அவ செந்தூரத்த பொட்டழகியே, அவ வங்கி நல்ல தலையழகியே, அவ வாடாமல்லி பொட்டழகியே, அவ கோர நல்ல தலையழகியே, கோர தலையழகியே, அம்மா குங்குமுக பொட்டழகியே.
ஆஹா ஆமையா சிவப்பழகியா பொட்டழகியா தலையழகியா பொட்டழகியா தலையழகியா எழகியா பொட்டழகியா தலையழகியா
அவள பெற்றெடுத்த பிள்ளையைத்தான், அவ பெற்றெடுத்த பிள்ளையைத்தான் சீரோடும் சிறப்போடும் அவ செல்வமா வளர்த்துவார். தரையில விட்டோமான் அவ தந்தை கால் நோகும் என்று பூமியில விட்டோமான் அவ பொற்பாதம் நோகும் என்று தாலாட்டி ரோராட்டி தாலாட்டி ரோராட்டி தலைமகளை வளர்த்துவார்.
உமன்றே உமன்றே ஆட்டியே ஆட்டியே வாராளே
தாலாட்டி ரோராட்டி
அழகு தலைமகனா வளர்த்து வராரு.
தரையிலே விட்டால் கண்டைக்கால் நோகுமென்று, அவள் பூமியிலே விட்டால் பொற்பாதம் நோகுமென்று, தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே
ஆமையா. ஆமா.
ஆ நடைபரத்தி
நடைபுரத்தி, மாரோடு தொட்டில் கட்டி மடியிலே நடைபுரத்தி, ஆண் குழந்தையவும் பெண் குழந்தையும் ரொம்ப ஆனந்தமா வளர்த்து வாரா.
ஆ நடைபரத்தி ஆ சிறப்பா நல்லா வளர்த்து வர்றாங்க.
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே பிள்ளை ரெண்டு பேருக்குமே பொட்டை பிள்ளை பிறக்க வரைக்கும் பேரே வைக்கல.
ஆ நாளையில ஆ பேர் வைக்கலையோ?
ஆமா,
பேர் வச்சா தானே பேரை சொல்லி கூப்பிட முடியும்.
ஒரு சலவை தான். ஆமா, ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சலவையில இயங்குவாங்க.
ஆ
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, இவனுக்கு என்னத்தை பார்க்க அப்படின்னு சிவகாமி தாசி வருத்தப்பட்டா.
ஆமையா.
நம்மெல்லாம் நம்ம ஊர்கள்ல ஆம்பளை பிள்ளை பிறந்தா தான் நம்ம சந்தோஷப்படுவாங்க.
ஆ அவன் சொல்லுவாங்க நினைக்கும்.
ஆ சில
அதாவது
ஆ
நாளையில
அதாவது பிராமண பிராமணவாள் வீட்டில் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா அதை எப்படி போற்றுவாங்க தெரியுமா?
ஆ ஆ சரி, பிறந்துச்சுன்னா எப்படி போற்றுவாங்க?
அதாவது ஒரு கலெக்டர் வேலை பார்க்கணும், இல்லை ஒரு அதிகாரம் வேலை பார்க்கணும்,
ஆ பார்ப்போம். ஆ ஆமாம், டாக்டர் ஆவார், கலெக்டர் ஆவார்.
அப்படி அப்படி என்று சொல்லி வாழ்த்துவாங்க.
ஆ வாழ்த்துவார்கள்.
நம்ம வீட்டில் குழந்தை பிறந்தா என்ன செய்வோம் தெரியுமா?
என்ன சொல்லுவோம்?
எப்படியாவது மாடு மேய்ச்சாவது பிழைச்சிக்கிடுவான்
ஆ மாடு மேய்ச்சலுக்கு பிள்ளை பிறந்தா மாடு மேய்ச்ச புத்தி தானே வரும் சொல்லுவார்கள்.
அப்படின்னு சொல்வார்கள். ஆ
அதாவது பிள்ளைய வளர்க்கும் போது உயர்வான வார்த்தையை சொல்லி வளர்க்கணும். நீ பெரிய கலெக்டரா வருவப்பா, போலீஸ் அதிகாரியா வருவ, ஒரு இன்ஜினியரா வருவ அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை நல்லா புத்திக்கு தக்கவாறு நல்லபடியா படிப்பான்.
கண்டிப்பா. ஆமா, சரிதான் வருவ. ஆமா, நம்ம வாயில என்ன சொல்லுவோமோ ஆ
நம்ம வாயில வரும்போதே மாடு மேய்க்க பிறந்தவனேன்னு அப்புறம் கடைசி வரைக்கும் மாடுதான் மேய்ப்பான்.
எப்படியாவது மாடு மேய்ச்சி பிழைச்சிக்கிடுவோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
பிறகு அதனால அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரிதானே? கூடாது.
அப்ப இந்த சிவகாமி தாசிக்கு முதலாவது பிறந்த ஆண் குழந்தைக்கு பொட்டை புள்ள பிறக்கிறது வரைக்கும் பேரே வைக்கல.
என்னய்யா வேற இல்ல,
ஏன்னா அந்த அளவுக்கு இவனுக்கு வெறுப்பு.
அதேதான்
பொட்டை புள்ள பிறந்ததுக்கு பிறந்தா மனமெல்லாம் சந்தோஷப்பட்டு இந்த ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பெயர் சூட்டணுமானா என்ன பெயர் கொடுக்கலாம்?
சந்தோஷப்பட்டு என்ன பேர் கொடுப்போம்?
அந்த காலத்துல பேர் கொடுத்தாங்கன்னா அவங்க அவங்க குலதெய்வத்தினுடைய பேரைத்தான் கொடுப்பாங்களாம்.
என்னய்யா? ஆ, குல தெய்வம்.
குலதெய்வத்தின் பேருனா ஆம்பளை பிள்ளையா இருந்தா ராக்கேன், பொட்டை பிள்ளையா இருந்தா ராக்கி, ராக்கே ராக்கி, மூக்கே மூக்கி, சொக்கே சொக்கி, இருளப்பே இருளாயி, மாடே மாடத்தி, சுடல மாடே சுடல மாடத்தி, இடும்பே இடும்பி, ராக்காயி ராக்கம்மா இப்படின்னு அந்த காலம் பேர் கொடுப்பாங்க.
என்னய்யா? ராக்கேன் ராக்கி. ஆமா ஆமா. மாடத்தி. ஆமா. திரும்பி ராக்கம்மா. ஆமா, பேரு வித்தியாசமா கொடுப்பாங்க.
இது கூட பரவாயில்ல.
என்னய்யா?
அப்ப பேர் வச்சாங்கன்னா ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தமே இருக்காதையா.
அது என்ன சம்பந்தர் அது?
ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இருக்காதுன்னா ஒரு ஆளு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாரு, உன்ன மாதிரி ரொம்ப சிகப்பு.
ஆ நல்லா இருப்பாரு. நான் சிவப்பு தானே.
ஆமா,
ஆமா, என்ன சொல்லுவாங்க?
எங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க? ஏடா கணேசா, நீ ஊட்டி ரோசா கலர்ல இருக்க என்னப்பா?
ஆ ஆ அப்ப ஊட்டி ரோசாவா?
அப்போ ஒன்னு ஊட்டி கொண்டுதான் நட்டு வைக்கணும்.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அதானே.
ஆ
அப்போ ஒரு ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப சிகப்பா கலரா அழகா இருப்பாரு.
சரி.
அந்த வெள்ளையா இருக்கக்கூடிய மனுஷனுக்கு பேரு, சிவப்பா இருப்பவருக்கு பேர் வச்சிருப்பாங்க கருத்த பாண்டின்னு பேர் வச்சிருப்பாங்க.
என்ன பேரு? என்ன பேரு? அடேங்கப்பா,
ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இல்லை பார்த்தீங்களா?
ஆளு கலரா இருப்பாரு கருத்தசாமி.
ஆளு சிகப்பு, பேரு கருத்த பாண்டி கருப்பையான்னு வச்சிருப்பாங்க.
ஆ அது தொலைஞ்சு வச்சுன்னு பேரு.
ஆமா.
ஆ என்ன
இன்னொரு ஆளை பார்த்தா ரொம்ப கருப்பா இருப்பாரு.
ஒருத்துக்காரர் மாதிரி.
கருப்புனா கருப்புனா கரைங்கரைன்னு கரிப்பான தூர் மாதிரி.
ஆ அதேதான்.
அங்க பொங்கல் வைக்காங்க பாரு, பொங்கல் வைக்க பானையை பார்த்தா தெரியும் நனைஞ்ச பனை கலரு, அந்த அளவுக்கு கருப்பா இருப்பாரு.
ஆமையா, அடியில. ஆமா ஆமா. சரி.
அவருக்கு பேரு வெள்ளச்சாமி, வெள்ளப்பாண்டின்னு பேர் வச்சிருப்பாங்க.
என்ன சரிதானே? பேர்லையாவது உயர்வா இருக்கட்டுமே.
அப்ப ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இல்லையா?
கிடையாது.
இன்னும் ஒரு ஆளு சாயங்காலம் அஞ்சு மணி ஆச்சுன்னு வைங்க, சாயங்காலத்துக்கு மேல அவருக்கு கண்ணே தெரியாது.
என்னய்யா என்னாகும்? யானோ?
அந்த காலத்துல மாலைக்கண் நோய் அப்படின்னு ஒரு நோய் உண்டு.
ஆமா, மசங்கிடக்கூடாது.
ஆமா, மாலை நேரம் ஆகிட்டுனா அஞ்சு மணிக்கு மேல அவருக்கு கண்ணு தெரியாது.
ஆமா, தெரியாது.
கண்ணு தெரியாத பாவிக்கு பேரு நல்ல கண்ணு.
சரிதானே? நல்ல வேளை கிடா கண்ணு வைக்காம போனாங்க.
அந்த காலம் அப்படி பேர் வச்சிருக்காங்கய்யா.
ஆமையா.
முந்நூறு நாளும் வருஷத்துல முந்நூறு நாளும் ஹாஸ்பிட்டல் இருப்பாரு.
ஆ சரிதானே?
உடம்புக்கு நல்லா இருக்காது, எப்போ பார்த்தாலும் நோயோட இருப்பாரு.
இருக்காது.
ஏ அப்பா, நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் தேருமா இது?
ஐயா ஐயா நாளைக்கு வரைக்கும் தேராது.
தேராதா?
ஆமா. அப்போ வருஷத்துல முந்நூறு நாளும் ஹாஸ்பிட்டல் இருப்பாரு.
சரிதானே?
அவருக்கு பேரு, நோய் உள்ளவருக்கு பேரு ஆரோக்கிய சாமி.
என்ன பேரு? பேர்லையாவது ஆரோக்கியமா இருக்கட்டுமே.
ஆ?
ஆ பேர்லையாவது இருக்கட்டும்.
உடம்புலதான் ஆரோக்கியம் இல்லை, பேர்லையாவது இருக்கட்டுமே அப்படின்னு ஆரோக்கிய சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க.
சரி. சரிதானே? சரி.
இன்னொரு ஆள் இருக்குன்னா எட்டு மணிக்கு மேல வெளியே போக மாட்டாரு.
யானோ?
முக்குல முனி நிக்கின்னு ஒரு பயம்தான்.
ஆமா, பயந்தெடுக்கு நீ.
அப்ப ஏழு மணி எட்டு மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாரு.
ஆமா.
அந்த பயந்தாங்கோலிக்கு பேரு வீரபுத்திரன்.
என்ன பேரு? ஏ அப்பா,
பயப்படுவாருக்கு பேரு வீரபுத்திரனா.
பேர்லையாவது வீரமா இருக்கட்டுமே.
சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாருன்னு வைங்க, காக்கா வந்துச்சுன்னா எச்சு கைட்ட காக்கா விரட்ட மாட்டாரு.
ஆ சரி.
இந்த சுவாத்து பரத்தையும் காக்கா சாப்பிட்டுருமா.
சாப்பிட்டுருமா?
சரியான கஞ்ச பெயர்.
ஆமா.
அந்த கஞ்சனுக்கு பேரு தருமராசா.
என்னய்யா? ஏ ஐயா, பேர பாருங்க, தர்ம ராசா.
கா ஒரு ரூபா அறுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டாருயா.
சரிதானே?
அவருக்கு பேரு தருமராசான்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆ பேர் வச்சிருப்பாங்க.
அது மட்டுமா, வரப்ப கூட காண்ட பிளம் இருக்காது.
வேற என்ன? அசித்தம் கட்டவன்
பொன்னம் போல வருவாரு, பொன்னம் போல போவாரு.
இருக்கிறவன் தெரியாது.
அவருக்கு பேரு தாண்டவராயே.
ஏ அப்பா, பேர்லயா தாண்டவமா இருக்கட்டுமே.
மாடிக்கு மேல மாடி, அம்மாடி ஆத்தாடி, மொட்டை மாடியில காத்தாடி போட்டு இருப்பாரு.
ஆமா.
அவ்வளவு வசதியா பணக்காரரா இருப்பாரு.
சரி.
அவருக்கு பேரு பண்டாரம் பிச்சை அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க.
என்ன பேரோ? ஆஹா, சரிதானே? நம்ம குலதெய்வம் பேரு.
ஆமா, செல்வாக்கோட இருக்கவங்களுக்கு பண்டாரம் பிச்சைன்னு பேர் வச்சிருப்பாங்களாம்.
ஆமா.
இன்னொரு ஆளுக்கு வீட்டுல குத்து விளக்கு வைக்க கூட இடம் இருக்காது.
என்னய்யா எங்கொண்டு வைப்பாரு?
நீட்டி முடக்கிறதுக்கு நல்ல குச்சியில் இருக்காது.
இருக்காது.
குத்து விளக்க கலத்தி சாக்குல கட்டி பரன்ல தூக்கி போட்டிருப்பாரு.
கலட்டி அவன் இடம் இல்லாம.
இடம் இல்லாம ஒண்ணுமில்லாத பாரிக்கு பேரு குபேரன்.
சரிதானே? என்ன பேரு? ஏ அப்பா.
நம்ம வீட்டுலதான் குபேரன் இல்ல, நம்ம பேர்லையாவது இருக்கட்டுமே அப்படின்னு குபேரன்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆ இருக்கட்டுமே. பேர் இருக்கும்.
ஆ?
நம்ம பேருக்கும் ஆளுக்கும் சம்மந்தமே இல்லை.
அப்ப ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இருக்காது. அந்த காலம் அப்படி பேர் கொடுத்துருக்காங்க.
ஆமையா.
ஆனா இப்போ அப்படியா?
எப்படி?
இப்போ அவங்க அவங்களுக்கு எந்தெந்த நடிகர் பிடிக்கும்?
அதான கேட்டேன்.
நயன்தாரா, சமந்தா, நக்குமா, பேரியா?
ஆ சரி. அவன் கொஞ்சம் யாரா?
ஆமா, அப்படிலாம் ஒரு நடிகர் இருக்காங்க.
சரி இருக்கட்டும். ஆ இருக்காங்க.
ஆம்பளை பிள்ளையா இருந்தா கார்த்திக்கு, விஜய், அஜித்து, விக்ரமு இப்படின்னு பேர் கொடுக்காங்க.
சரி. ஆ ஆமா ஆமா. சரி. ஆமா, புதுசு புதுசா இருக்கும்.
நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா நமக்கு பிடிச்ச மாதிரி பேர் கொடுக்கலாம்.
ஆமையா.
இவளோ தெய்வ குழந்தையாகவே பிறந்திருக்கிறாள் இல்லையா?
ஆமையா.
அதனால ஏதாவது சூப்பர் பேரா நல்ல பேரா கொடுக்கணும் அப்படின்னு புருஷனும் பொண்டாட்டி கணவன் மனைவியும் நல்ல யோசனை பண்ணுதாங்க, நல்ல பேரா கொடுக்கணும் அப்படின்னு.
அப்படியா? ஆ பண்ணுதாங்க.
அப்போ இந்த சிவகாமி தாசியும் சிதம்பரநாதனும் நம்ம மூத்த மகனாகப்பட்ட ஆம்பளை புள்ள நடு காட்டுக்குள்ள மத்தளங்கொட்டை பிறக்கக்கூடிய நேரத்துல, அதாவது முதலாவது பிறந்த ஆம்பளை புள்ள வந்து கண்டத்திலே வந்து திருக்கண்ட முடிச்சியோடு பிறந்தவன்.
நாதரும். ஆமா. நேரத்தில் என்ன? ஆ ஆ முடிச்சோடு பிறந்தவர்.
நடு காட்டுக்குள்ள இவனை பெற்று எடுத்ததுனாலையும் இந்த பிள்ளைக்கு என்ன பெயர் கொடுத்தார் தெரியுமா?
ஆமையா. என்ன பேர் ஐயா?
நட்டுவா நட்டுவா என்று நலமுடனே பெயர் கொடுத்தார்.
பெயர் கொடுத்த.
பெயர் கொடுத்தான்
நடுக்காட்டுக்குள்ளே இவன் பிறந்ததுனாலையும் திருக்கண்ட முடிச்சோடு இவன் அவதரித்ததுனால திருக்கண்ட நட்டுவான் என்று பெயர் நாமத்தை சூட்டினார்கள்.
ஆமையா. ஆமா. ஆமையா.
ஆண் குழந்தைக்கு திருக்கண்ட நட்டுவான் என்று பெயர் நாமத்தை கொடுக்க, இரண்டாவது பிறந்த பெண் குழந்தைக்கு இவள் சக்தியின் அவதாரமாகவே நடனமாடுவதற்காக பிறந்தவள்.
கொடுக்க. என்னையா? ஆமா.
நாளை ஒரு காலத்திலே இவள் இசைக்கு இசைந்து ஆட இருப்பதனால, இந்த லட்சுமி கடாட்சமாகவே வந்து பிறந்ததினாலே, இசைக்கு இசைந்து ஆட இருப்பதனால லட்சுமியா இசக்கி அம்மா, லட்சுமி
இருப்பதால. ஆமா. ஆமா. அம்மா
அம்மா
இசக்கி அம்மா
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 என்று இன்பமோடு பெயர் கொடுத்தார்.
பெயர் கொடுத்த
அம்மா இசக்கி அம்மா என்று இன்பமோடு பெயர் கொடுத்தார்.
இசக்கி அம்மா
இவள் லட்சுமியா இசக்கி அம்மா
இசக்கி அம்மா
இசக்கி அம்மா
இன்பமோடு பெயர் கொடுத்து
பெயர் கொடுத்த.
பேர் கொடுத்து
லட்சுமியா இசக்கியம்மாள் என்று பேர்நாமத்தை கொடுத்து அன்றைய நாள் முதலாக ஆண் குழந்தையவும் பெண் குழந்தையவும் பெற்று எடுத்து பேணி காத்து அவர் எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
ஆமையா. ஆமா. ஆமையா. எப்படி ஐயா?
ஒன்று நல்ல வயதாச்சு வயதாச்சு, ஒன்று நல்ல வயதாச்சு.
வயதாச்சு, வயதாச்சு.
ஏ லட்சுமியா இசக்கி அம்மா அவ ஊர்ந்து விளையாடுவாளா.
அம்மா இசக்கி அம்மா ஆடுவாளா?
இரண்டு நல்ல வயதாச்சு, அவ இருந்து விளையாடுவாளா.
வயதாச்சு,
மூணு நல்ல வயதாச்சு, முடியிறக்கி காது குத்தி அவன் நாலு வயதாச்சு, நடந்து விளையாடுவாளா.
ஆடுவாளா? மாச்சி வயதும் மாச்சி, குத்தி காது குத்தி வயதாச்சு, வாழாடுவாளா?
ஐந்து நல்ல வயதில ஐயா வயதடி அறிவு பாடம் படிப்பாளா.
வயதிலே நீல படிப்பாளா?
இசைக்கு அறிவு பாடம் படிப்பாளா.
வாழா படிப்பாளா?
எசக்கி அறிவு பாடம் படிப்பாரா? அம்மா அறிவு பாடம் படிப்பாரா?
அவள் ஐந்து நல்ல வயதுமா அறிவு பாடம் படித்துவா.
மாச்சி துவாரா வயதுமாச்சி
ஆறு நல்ல வயதுமா அரிச்சுவடி படித்து. ஏழு நல்ல வயதால் லட்சுமியா இசக்கியம் அவளை என் சுவடி படித்துவா.
படித்துவாரா? நீக்கே எம்மாள் துவாரா
ஒன்பது வயதாச்சு, ஒழுங்கா நீதி படித்துவார். பத்து நல்ல வயதாச்சு ஐயா, பத்து நல்ல வயதாச்சு அம்மா
அவ பலகலையும் படித்துவா.
வயதாச்சு. பத்து நல்ல அம்மா பலகலையோ படித்துவார்.
ஐந்து வயதாச்சு லட்சுமியா இசக்கியம்மா அவள்.
ஆமையா.